அந்த தொகுதியில் இன்னும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம்னு நிறைய சாதிகள் இருக்குது. அவங்கக்கிட்ட போய் என்னன்னு பேசுவார் திமுக தளபதியால் Stalin ஆல் நியமிக்கப்பட்ட சந்திரன்? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. பட்டியல் சமூகத்துக்கிட்ட போய் நீங்கள் வேற என்ன சொல்லி ஓட்டு கேட்பீங்க? அந்த மக்கள்கிட்ட ஒன்றா கூப்பிட்டு கதவு சாத்தி வச்சுட்டு அங்கே என்ன சொல்ல வரீங்க? அங்கே என்ன சொல்லுவீங்க நீங்கள்? அப்போ நீங்கள் சாதியை ஒழிக்க வந்தவங்களா இல்லை சாதியை வளர்க்க வந்தவர்களா? இதுதான் கேள்வி. இப்போ இந்த புண்ணியவான்களுக்கெல்லாம் இந்த 32 வகையறாவுக்கும் இந்த அப்புறம் திமுகவுடைய கிளை கழகமாக இருக்கக்கூடிய நம்ம கம்யூனிஸ்ட் தோழர்கள், நிறைய கம்யூனிஸ்ட் தோழர்கள்லாம் உண்மையிலே எனக்கு மிகவும் மதிப்புக்குரிய நெருக்கமான நிறைய தோழர்கள் இப்போவும் இருக்கிறாங்க. அறிவாலயத்துக்கு முட்டுன்னு இருக்கக்கூடிய தோழர்கள், நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இதில் பிளவுபடுத்தி சாதியை பற்றி பேசி வாக்குகளை கேட்கறது சரியா தவறா அப்படின்ற கேள்விக்கு யார் பதில் சொல்லுவது? இதில் வேற இந்த திராவிட மாடலை இந்தியாவுக்கே கொண்டு போக போகிறதா எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மானங்கெட்ட வேலையை எடுத்துக்கிட்டு இந்தியாவுக்கே போகிறதாமா? இது நீங்கள் மற்ற மாநிலத்தில் போய் இந்த மாதிரிலாம் செய்திட முடியுமா? இன்னொருத்தருடைய உரிமையை அதன் மூலமாக போராட்டத்தின் மூலமாக விளைந்ததை நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டுற மாதிரி மற்ற இடத்துல செய்ய விட்டுருவாங்களா? மைனாரிட்டி இந்த இருக்கக்கூடிய எம்பிசிலேயே ஒன்று இருக்கக்கூடிய இல்லை பெரும்வாரி எம்பிசி முதலமைச்சரை இங்கே வரல. யார் எந்த குடும்பம் உட்காந்துட்டு இருக்குது கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே அப்படின்றதுக்கு இந்த மாடலை நீங்கள் இந்தியா முழுக்க கொண்டுட்டு போக போறீங்க. ஆனால் இந்தியா முழுக்க பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அட்டவணை பிரிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஷெட்யூல்டு காஸ்ட்டை சேர்ந்த 6 பேர் 6 மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்துட்டு போயிட்டாங்கன்னு பல முறை பேசியிருக்கிறாங்க.
அந்த மாதிரி ஒரு எம்எல்ஏ. ஏன்னா வந்து இந்த பக்கம் வந்து பொன்னங்குப்பத்துல வந்து தலைவர் முதலமைச்சர் மு.க. Stalin வந்து குறிப்பா வந்து எதுக்காக போட்டாருன்னா, ஒரு வன்னியர் எம்எல்ஏவை இந்த இடத்துல போடணும், இவர் இவங்க பேக்ரவுண்ட் இருக்குது, இவர் அவங்க கிட்ட பேசி.
ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல உரிமைகளுக்கு வணக்கம். பொதுவாகவே திராவிடத்தை, அதுவும் குறிப்பாக திமுகவினர் அடிக்கடி சொல்லக்கூடிய இந்த வார்த்தை வந்து என்னன்னா, சாதியை அடித்து நொறுக்கியது நாங்கள் தான், பெரியார் தான். இது ரெண்டையுமே எப்பயுமே சேர்த்தா போலவே பிடிச்சிட்டு பிரச்சாரம் பண்ணுவாங்க. எப்போ ஒழிச்சாருன்னா போன மாதம், இந்த மாதம், இந்த வாரம், இன்னைக்கு அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய கதை வசனங்கள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கும். இதுக்குன்னு ஒரு பெரிய இன்டலெக்சுவல் டீம்லாம் இருப்பாங்க. ஆமாம் ஆமாம், பெரியார் வந்து சாதி அந்த மண்ணில் அடித்து நொறுக்கிட்டாரு, தூள் தூளாக நொறுக்கிட்டாரு அப்படின்னுவாங்க. திடீர்னு வந்து எதனா ஒரு ஸ்ட்ரோக் மாதிரி போட்டு ஒரு பெரிய அளவில் பண்ணுவாங்க. திராவிட மாடல் அப்படின்னுவாங்க. அப்புறம் விதவிதமான பேர்லாம் வச்சுக்கிட்டு இருவாங்க. ஆனால் இப்படியே தான் உருட்டிக்கிட்டு திரியிறாங்க. இந்த சாதி ஒழிப்பு போராளிகள். அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்துட்டு, நீங்களாம் முன்னாடி இப்படி இருந்தீங்க, இப்போ வந்த பிற்பாடு தான் சாதியெல்லாம் மறந்துட்டு யாராவது பேருக்கு பின்னாடி சாதியை போட்டுக்கிறாங்களா பாருங்க. இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன் அப்படின்றதுக்கு காரணம் இருக்குது. சாதியெல்லாம் இப்போ யாரும் போட்டுக்கிறது இல்லை. இதுக்கு முன்னாடி சாதியை போட்டுக்கிட்டு ஒரே அடியாக சாதி சண்டையிலே சாதி சிக்கல்லே இருந்துக்கிட்டு இருந்தான். இப்போ பாரு வந்து பெரியார் வந்து இந்த திராவிட ஆட்சியை வந்துட்டு குறிப்பாக திமுக வந்து இதெல்லாம் அடித்து உடச்சி நொறுக்கி அடித்து இப்போ யாரும் போட்டுக்கிறது இல்லை. ஆனால் நாங்கள் வந்து வெங்கையா நாயுடுன்னு மட்டும் போட்டு ஓமந்தூரார் மாளிகையில் கருணாநிதிக்கான சிலையை வந்து திறக்கிறதுக்கு கீழே கல்வெட்டில் ஒரு பேரை போட்டுப்போம், அதெல்லாம் அந்த சாதியில் வராதுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. உங்களுக்கு எதுக்கு சொல்ல வரன்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துருங்க.
திருத்தணி எம்எல்ஏ, Dmk எம்எல்ஏ, நான் வந்து பார்த்தா மாவட்ட செயலாளராக இருக்கிறேன். நான் வெளியால் யாரும் கிடையாது. நானும் வந்து வன்னியர் தான். நானும் இந்த சொந்தக்காரர் தான். நானும் இந்த congress தலைவர் கிருஷ்ணசாமிலாம் இருக்காரு பாருங்க, அவங்க இவருடைய சம்பந்தி. அவர் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கின சொந்தம், சாதாரண சொந்தம் இல்ல, ரொம்ப நெருங்கின சொந்தம். நாங்க திருத்தணியில தளபதி கே விநாயகம் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி மகளிர் கல்லூரி ஒண்ணு வச்சு நாங்க நடத்தினோம். எங்க அப்பா பேர் வந்து சண்முகம் ரெட்டியார்னு பேரு. அவரே வந்து வன்னியர் சங்கம் வச்சு நடத்தினவர் திருத்தணியில. திருத்தணில இருக்க சுத்துப்பட்டு கிராமம் பூரா அமாவாசை கூட்டம்னா அவர்கிட்ட தான் வந்து உட்காருவாங்க. அவர் என்ன சொல்றாரோ அதை ஏத்துப்பாங்க. தளபதி கே விநாயகன்றது யாருன்னா கிருஷ்ணசாமி நான் சொன்ன congress தலைவர், அவருடைய மாமனார் தான். அவர் வந்து திருத்தணி எம்எல்ஏவா இருந்தார். அவர் பேர்ல தான் எங்க அப்பா ஆரம்பிச்சு இப்போ வந்து எங்க தம்பி நடத்தின்னு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 ஏக்கர் நிலத்துல 2000 பசங்க மேல படிச்சுன்னு இருந்தான். அது முழுக்க முழுக்க எங்க அப்பா தான் எழுதினார். உயில் தான் எழுதியிருக்காருன்னா, உலகத்தில் வாழக்கூடிய வன்னியர்கள் அனைவருக்கும் இந்த கல்லூரியும் இந்த பள்ளியும் சொந்தம் எழுதி உயில் எழுதி வச்சிருக்காரு. உங்களுக்கும் அதுல சொந்தம் இருக்கு. தமிழ்நாட்டுல உலகத்துல இருக்கிற வன்னியர் பூரா எங்க அப்பா எழுதுனது. ஆனா அவர் தான் ஏற்பட்டு அவர் தான் நிலத்தை வாங்கி வேற யாருக்கும் அது சம்பந்தம் கிடையாது. காரணம் என்னன்னா, படிப்பு வந்து நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைங்களாம் வந்து அவங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணுன்றதுக்காக அந்த அறக்கட்டளை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து திருத்தணி டவுன்லயே நாங்க நடத்தின்னு இருக்கிறோம். பெரிய அளவுல நடக்குது கல்லூரி. நீங்க போனா திருத்தணி வந்தீங்கன்னா பார்க்கலாம். தளபதி கே விநாயகம் ஸ்கூலு, அது பக்கத்துலயே எங்க வீடு. அதே மாதிரி காலேஜும் நடக்குது. முழுக்க முழுக்க படி இந்த வரலாறு இவங்களுக்கெல்லாம் கூட நான் சொல்லலை, இப்பதான் முதல் முதல்ல நான் சொல்றேன். உங்ககிட்ட பேசும்போது தான், நேற்று மீட்டிங்ல கூட நான் சொல்லலை. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து பண்ணின்னு இருக்கிறோம். அந்த மாதிரி இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருந்து சமுதாயத்துக்காக தொண்டு செய்யறவங்க நிறைய பேர். அந்த பின்புலத்துலதான் எனக்கு வந்து Dmk நான் வந்து உணர்வு பூர்வமா தளபதி மு க Stalin வந்து நான் எங்க ஊர்ல வந்து 15 வருஷம் முனிசிபல் சேர்மனா இருந்தேன். தொடர்ந்து ஜெயிச்சுக்கினே இருந்தேன். ஏடிஎம்கே ஜெயலலிதா அந்த அம்மா இருக்கும்போது நான் தான் சேர்மனு, டிஎம்கேலையும் சேர்மனு, தொடர்ந்து நான் தான் ஜெயிச்சுனேன். அடுத்து இப்ப வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க, நான் ஜெயிச்சது. காரணம்னா நான் வார்த்தை தவறாதவ, நேர்மையா இருப்பேன், என்ன சொல்றேனோ அதான் செய்வேன், ஜனங்கிட்ட நல்ல பேர். குறிப்பா எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா ஆண்கள் ஓட்டு ரெண்டாவது, பெண்கள் ஓட்டு ஏடிஎம்கே நிக்கட்டும், யாருன்னா நிக்கட்டும். ஆனா அந்த ஓட்டை பொறுத்த வரையில என்னை மீறி எங்கேயுமே போவாது. மொத்த பேர் இருந்தா போடுவாங்க. எங்க ஊர்ல நான் நடந்து வச்சுக்க சின்ன பசங்க, ஆனா சந்திரன் அவ்வளவு போறாங்க பாரு, நிறுத்துவாங்க. ரோட்ல போனா லேடிஸ் எல்லாம் வந்து நிறுத்தி இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, நிறுத்தி என்கிட்ட பேசுவாங்க, சொல்லுவாங்க, உடனே நான் பண்ணி கொடுப்பேன். அந்த மாதிரி ஒரு எம்எல்ஏ. என்னை வந்து இந்த பக்கம் வந்து பொன்னங்குப்பத்துல வந்து தலைவர் முதலமைச்சர் மு க Stalin வந்து குறிப்பா வந்து எதுக்காக போட்டாருன்னா, ஒரு வன்னியர் எம்எல்ஏவை இந்த இடத்துல போடணும், இவர் இவ்வளவு பேக்ரவுண்ட் இருக்குது, இவர் அவங்க கிட்ட பேசி நமக்கு வாங்கி கொடுப்பாங்கன்னு போட்டிருக்காரு. அதே மாதிரி இப்ப நான் வந்து எந்த உரிமையில உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்கறேன்னு சொன்னா, எனக்கு முன்னாடி பேசிய தலைவர் சொன்ன மாதிரி 20% இடஒதுக்கீட நம்முடைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சமுதாயத்துக்கு வாங்கி கொடுத்தார். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரியாம இருக்கும். அந்த 20% இடஒதுக்கீடு தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம சமுதாய வன்னியர் சமுதாயம், நம்ம சமுதாயத்துல இருந்து எஸ்பி ஆயிருக்காங்க, கலெக்டர் ஆயிருக்காங்க, காலேஜுக்கு போறாங்க. அந்த இடஒதுக்கீடுல தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த சமுதாயம் முன்னேறி இருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து இந்த இடஒதுக்கீடு கிடையாது, நம்ம எல்லாம் போக முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்து அதை மாத்தி கொடுத்த ஒரு கலைஞர். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. 10.5% இடஒதுக்கீடுன்னு சொல்லி ஒண்ணு சொல்லி இருக்கிறாங்க. அதை செய்யணும்னு நினைச்சிருந்தா எடப்பாடி பழனிசாமி ஒழுங்கா பண்ணிருக்கணும். அதை பண்ண முடியாதுன்னு தெரிஞ்ச 2021 தேர்தல் வந்து அறிவிக்க போறாங்கன்னு நல்லா தெரியும். தெரிஞ்ச என்ன பண்ணாங்க, 10.5% எந்த விதமான ஒரு விதிமுறையோ நடைமுறையோ 100% போட்டு அதுல 10.5 கொடுக்கணும்னா எதை கட் பண்ணணும், எதை சேர்க்கணும், அந்த அதிகாரிகளை எல்லாம் வச்சு செக்ரட்டரிக்கு IAS ஆபீசர்ல வச்சு பேசி யாராவது கோர்ட்டுக்கு போனா கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கு உண்மையா வந்து இந்த வன்னியர் சமுதாயத்துக்காக அவங்க வந்து பண்ணிருக்கணும். ஆனா அந்த மாதிரிலாம் பண்ணல. ஏன் எலெக்ஷன்ல 10.5% நாங்க அறிவிச்சிட்டோம், நாங்க வாங்கி தரோம் சும்மா நாளும் சொல்லி இன்னைக்கு அது செல்லாம போய் கோர்ட்ல போய் நின்று நம்ம குட்டு வாங்குற நிலைமை வந்துடுச்சு. கூட சட்டமன்றத்துல முதலமைச்சர் அதை பத்தி பேசியிருக்காரு. மத்திய அரசாங்கம் ஒத்துழைக்கணும், ஒத்துழைச்சா நாங்க வந்து அந்த இடஒதுக்கீடை சாதி வாரியா கணக்கெடுத்து அதை பண்ணணும்ன்ற மாதிரி முதலமைச்சரும் சொல்லி இருக்கிறாரு. நம்ம சமுதாயத்துல நிறைய பண்றாங்க. அதே மாதிரி மக்களுக்காகவும் நிறைய பண்ணிருக்காங்க. காலை சிற்றுண்டி, மக்களை தேடி மருத்துவம் கூட பார்த்தேன் நான். காலை சிற்றுண்டி ஒரு 3 பேர் வேலை செய்யறாங்க. இல்லம் தேடி கல்வியில நிறைய திட்டங்கள் போடுறாங்க. மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாரு, பஸ்ல கொடுத்துருக்காரு. இன்னும் மகளிர் உரிமை தொகை எதனா 1-2 வரலன்னா நீங்க சொன்னீங்கன்னா அதையும் நான் வாங்கி தரேன் நானே கிட்ட இருந்து. அதே மாதிரி உங்க ஊருக்கு வந்து அரசூர் வருவாய் கிராமம்னு இருக்கு, பொன்னங்குப்பம் வருவாய் கிராமம் மாத்தணும்னு ரொம்ப நாள் கோரிக்கைன்றது இங்க வந்த உடனே இந்த ஒன்றிய அவைத்தலைவர், இங்க இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர், ஒரு செயலாளர், கிளை செயலாளர், துணைத் தலைவர், இங்க இருக்கிற கட்சிக்காரங்க, நிர்வாகிகள்லாம் வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. உடனடியா வந்து அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கினேன். நான் நேற்று தான் காலையில ஆபீஸ் நோட் பண்ணிக்கினேன். பொன்முடி அண்ணங்கிட்டயும் வந்து
இவர் வேற யாரும் இல்லை, திமுகனுடைய சொல்கிறாரு, நான் திமுக ஆள் தான், வேற யாரும் இல்லைன்னு சொல்கிறாருல. நம்மளும் சொல்லுவோம் வேற யாரும் இல்லை, இவர் சந்திரன் சொல்லிட்டு திமுக திருத்தணி எம்எல்ஏ என்னென்னலாம் சொல்ல வராருன்றதை பாருங்க. இது தேர்தல் விதிமுறைக்குள்ள வருதா வரலையா, இதெல்லாம் சரியானதா சரியானது இல்லையா, ஒரு குறிப்பிட்ட இதை மட்டும் சொல்லி வளர்த்து ஆசையை தூண்டி அல்லது வெறியை தூண்டி அதன் மூலமாக வாக்கு வங்கி பெறுவது சரியா தவறான இனி வரும் காலத்தில் தேர்தல் ஆணையம் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு எடுத்ததுன்னா நல்லாயிருக்கும், பார்க்கலாம் நம்ம. அப்படிலாம் ஒன்றும் சாதியை ஒழிக்கிற அளவுக்குலாம் நடவடிக்கை எடுக்கிறதுன்னு யாராவது ஒருத்தர் பிறந்து வந்தாலும் அவங்களுக்கு ஒரு சாதி முத்திரையை குத்தி இவர் என்ன சாதி அப்படின்னு சொல்லி வெளியில் அனுப்புறது தான் திராவிட மாடலோட வேலை. இவர் என்ன சொல்ல வர்றாரு, அப்பட்டமாக வந்து சொல்கிறாரு, நான் வந்து இவர் சமூகத்தை பற்றி பெருமையாக பேசிக்கிறாருன்றாரு. ஒன்றும் இல்லை, நான் வந்து எங்கள் அப்பா வந்து ரெட்டியார், வன்னியர் சங்கமே அவர் தான் நடத்திக்கிட்டு இருந்தார். அம்மா வந்து வன்னியராக இருக்கலாம், இல்லை அப்பா ரெட்டியார் அவர் சொல்ல வர்றது, ஆனால் வன்னியர் சங்கம் எங்கள் வீட்டில் தான் நடந்துக்கிட்டு இருந்திருக்கு, பல விஷயங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அது பேரில் வந்து நான் நீங்கள் இந்த தொகுதியில் கேட்டிருப்பீங்க, நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. பள்ளிக்கூடமே வந்து அவருடைய தளபதி விநாயகன்ற பேரில் நாங்கள் வந்து வச்சுருக்கிறோம். நாங்கள் இந்த பள்ளிக்கூடம் இந்த விஷயம் எல்லாமே என்ன எழுதியிருக்கிறார் தெரியுமாங்க அப்பாரு, இது வந்து உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியருக்கும் சொந்தமானது அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாரு. இருக்கட்டும், சந்தோஷம், நம்ம அதை குறை சொல்லவே இல்லை, உன்னுடைய சாதி பற்றி இருக்கட்டும். இப்போ அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகம், இன்னும் மற்ற பட்டியல் சமூகம் இருக்கிறது, பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலே ஒரு பிரிவு இருக்குது, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம்னு சொல்லக்கூடிய இந்த வன்னியர் சமூகம் மாதிரி இன்னும் இருக்கக்கூடிய மற்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம் இருக்குது. அங்கெல்லாம் போயிட்டு நீங்கள் சந்திரன் என்ன சொல்லி ஓட்டு கேட்பீங்க? இங்கே கதவை சாத்திக்கிட்டு இந்த சாதி ஆட்களை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு நீங்கள் ஓட்டு கேட்குறீங்க, கரெக்டு, சந்தோஷம். சாதி ஒழிக்கிற வேலையை செய்கிறீங்கல்ல. என்ன இந்த சாதி இதெல்லாம் தெரிஞ்சுதான் என்னை வந்து ஐயா தளபதி Stalin வந்து நியமிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இப்போ இது விஷயமாக யார் நீங்கள் பேச போகிறீங்க? ஐயா நம்ம மீசை வச்சிருக்கிற மதிப்புக்குரிய ஐயா சுப. வீரபாண்டியன், சாதி ஒழிப்பு, சாதி வந்து இப்படிலாம் ஒழிஞ்சிருக்குது, பெரியாருடைய பெருமையை ஓயாமல் வீரமணி மறந்துட்டாலும் கூட ட்ரஸ்ட்டு வச்சுக்கிட்டு காசு பணம் பெரிய அளவில் சம்பாதிச்சுக்கிட்டு சொகுசாக இருக்கக்கூடிய ஐயா வீரமணி அவர்கள் மறந்தாலும் கூட நம்ம மதிப்புக்குரிய சுப. வீரபாண்டியன் ஐயா விடாமல் இதை பேசுகிறோம். அதுக்காக தான் நான் அவர் கேட்குறேன், தப்பாலாம் சொல்ல வரல அவரை. நம்ம இதெல்லாம் ரொம்ப அதிகமாக பேசிட்டோம்னா ஏகலைவன் என்கிற மாமா அப்படின்னு ஒரு சிஷ்ய கோடிகளை வச்சுட்டு வீடியோ போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவார். அதை போடுகட்டும், இல்லைன்னு நம்ம சொல்ல வரல. நம்ம அந்த எத்தனை டபுள் எம்ஏ ட்ரிபிள் எம்ஏன்னு எத்தனை வேலைகள் பார்க்குறன்றதெல்லாம் தெரியட்டும் மக்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வீரமணி, சுப. வீரபாண்டியன், மதிப்புக்குரிய தோழர் கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், இன்னும் இருக்கக்கூடிய அந்த 32 வகையரா சாதி ஒழித்ததில் முன்னணி நாங்கள் தான் சொல்லிக்கிறோம். நீங்கள் எல்லாம் இதற்கு என்ன வீடியோ போடுவீங்க, என்ன சொல்லி பண்ணுவீங்க, இதை நியாயப்படுத்துறீங்களா, இது தப்புன்னு சொல்கிறீங்களா?
ஒரு பக்கம் சாதியின் பேரில் உங்கள் ஓட்டு வருதுன்னா அது எனக்கு தீட்டு, இந்த சாதின்னு பார்த்து போடாத தமிழன் தமிழச்சி அப்படின்னு ஓட்டு போடுன்னு சொல்லக்கூடிய naam tamilar கட்சி எங்கே இருக்குது? அது சாதி ஒழிப்பை நோக்கி நகர்கிறதா இல்லை நீங்கள் நோக்கி செய்கிறீங்களா? அதான் கேள்வி. சரி, இங்கே கதவு சாத்திக்கிட்டு இங்கே பேசுகிறீங்க, எங்கள் இந்த சமூகத்துக்காக தான் இந்த பள்ளிக்கூடம் காலேஜெலாம் இருக்குது, இந்த சமூகம் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய வன்னியர்களுக்காக உயில் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க, இந்த மாதிரி இது இருக்குது. நான் இந்த மாதிரி இத்தனை முறை நான் சேர்மனாக இருந்திருக்கிறேன். செல்வி ஜெயலலிதா அவங்க அதிமுகவில் இருந்தப்போ கூட நான் தனிப்பட்ட முறையில் ஜெயிச்சிருக்கேன். காரணம் செல்வாக்கு, இந்த சாதி செல்வாக்கு, இதெல்லாம் தெரிஞ்சு தான் Stalin கொடுத்துருக்கிறாரு அப்படின்னாக்கா, Stalin திமுக பெரியாருடைய சிஷ்ய பிள்ளைகள் சாதியை வளர்க்கிறார்களா? இதுதான் கேள்வி. சாதி பெயரை சொல்லி அரசியல் செய்யக்கூடியவனுக்கு திமுகவில் இடம் இல்லை. எப்போது சொல்ல போறீங்க? இல்லைன்னா பெரியார் படத்தை எப்போ நீங்கள் அழிச்சிட்டு வர போறீங்க வெளியில்? இதை சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் புரியல. இது பேசிருங்க நீங்கள் வெளிப்படையாக. ஒன்று, நீங்கள் பெரியார் படத்தை சுத்தமாக மறைச்சிருங்க, அழிச்சிருங்க. அவரை நீங்கள் வச்சுட்டு இருக்கிறது பேர் அவமானம், வச்சிருங்க. அவர் வந்து அதில் நிறைய விஷயங்கள் எனக்கு மறுப்பு இருக்கிறது, இருந்தாலும் கூட அந்த வயதிலையும் வந்து விடாத இதை சொல்லி ஒரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். எதை செய்திட முடியும்? அது ஏமாற்று வேலைக்காகவா இல்லையா? என்னென்ன காரணம்? இல்லை பெரியார் சொன்ன மாதிரி இவர் ஜீவா எழுதுன மாதிரி நேற்று ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு தான் பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துட்டு போகுது. அதெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விமர்சனம், அது தனி. அது ஆனாலும் பேசிக்கிட்டு இருந்தார் கடைசி வரைக்கும். அந்த பெரியாரை நீங்கள் வந்து அவமானப்படுத்துகிற விதமாக இப்படிலாம் சொல்லி சாதி ஓட்டுக்காக இவ்வளோ பிரச்சாரம் பண்ணுறீங்களே, கதவு சாத்திக்கிட்டு ஆட்களை வச்சுக்கிட்டு வன்னியர் சமூகம் மட்டும் வச்சு கூப்பிட்டுக்கிட்டு, அந்த தொகுதியில் இன்னும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம்னு நிறைய சாதிகள் இருக்குது, அவங்கக்கிட்ட போய் என்னன்னு பேசுவார் திமுக தளபதியால் Stalin ஆல் நியமிக்கப்பட்ட சந்திரன்? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. பட்டியல் சமூகத்துக்கிட்ட போய் நீங்கள் வேற என்ன சொல்லி ஓட்டு கேட்பீங்க? அந்த மக்கள்கிட்ட ஒன்றா கூப்பிட்டு கதவு சாத்தி வச்சுட்டு அங்கே என்ன சொல்ல வரீங்க? அங்கே என்ன சொல்லுவீங்க நீங்கள்? அப்போ நீங்கள் சாதியை ஒழிக்க வந்தவங்களா இல்லை சாதியை வளர்க்க வந்தவர்களா? இதுதான் கேள்வி. இப்போ இந்த புண்ணியவான்களுக்கெல்லாம் இந்த 32 வகையறாவுக்கும் இந்த அப்புறம் திமுகவுடைய கிளை கழகமாக இருக்கக்கூடிய நம்ம கம்யூனிஸ்ட் தோழர்கள், நிறைய கம்யூனிஸ்ட் தோழர்கள்லாம் உண்மையிலே எனக்கு மிகவும் மதிப்புக்குரிய நெருக்கமான நிறைய தோழர்கள் இப்போவும் இருக்கிறாங்க. நான் எல்லாரையுமே சொல்லலை. இந்த மாதிரி சில பேர் இந்த வகையறாவோடு சேர்ந்துக்கிட்டு அறிவாலயத்துக்கு முட்டுன்னு இருக்கக்கூடிய தோழர்கள், நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இதில்? இது வந்து சரியானதா தவறானதா? இதுக்கு உங்களுடைய கண்டன குரல் வருமா? சாதியை வளர்க்கறதுக்காக இப்படி செயல்பட்டு இருக்கிற இந்த கட்சியோட கூட்டணி இல்லைன்னு நீங்கள் எப்போ சொல்ல போறீங்க? சரி விடுங்க, அது இருக்கட்டும். பிற சாதிகளுடைய வாக்கு நீங்கள் எப்படி வந்து அந்த சாதிக்கு நீங்கள் எப்படி நம்பிக்கையாக இருப்பீங்க? நீங்கள் வந்து இந்த சமூகத்துக்குன்னு சொல்லி ஓட்டு கேட்குறீங்க, நானும் உன் சாதி தான் சொல்ல வரீங்க, உன் பக்கம்தான் எங்கள் சொத்தெல்லாம் இருக்குது, அப்படிதான் உயிலெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாரு எங்கள் அப்பா, அப்படிலாம் மிக எல்லாத்தையும் நீங்கள் சொல்கிறீங்க. இன்னொரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம், இன்னொரு எம்பிபிசி சமூகம் அங்கே பாதிக்கப்படுது, இல்லை பிசி சமூகம் பாதிக்கப்படுகிறது, பட்டியல் சமூகம் பாதிக்கப்படுகிறதுன்னா தொகுதியினுடைய ஒட்டுமொத்த வாக்குகளையும் பெற்று வந்திருக்கிற இந்த சந்திரன் திமுக Stalin ஆல் நியமிக்கப்பட்ட அந்த நபர் அவரே சொல்றார், என்னை இதுக்காகத்தான் தளபதி Stalin நியமிச்சிருக்கிறாரு சாதிய வழக்க. அந்த சமூகத்துக்கு நீங்க என்ன நியாயத்தை கொடுப்பீங்க?
உன் பக்கம் உங்கள் ஆளுங்கன்னு மட்டும் நிற்பீங்களா, இல்லை அந்த பக்கம் அந்த ஆளுங்கன்னு நிற்பீ, எல்லாருக்கும் நியாயத்தை சொல்லணும்னு நிற்பீங்களா? அதான் கேள்வி. இப்போ அப்போ உள்ளுக்குள்ளே உனக்கு எவ்வளோ சாதி வக்கரம், சாதி புத்தி இருந்திருக்குது, நீ எப்படி பிற சாதிகளுக்கு நம்பிக்கையானவனா இருக்க முடியும்? அதான் கேள்வி. இன்னொரு பெரிய அபாண்டமான பொய், கலைஞர் வந்து தான் இந்த வன்னியர் சமூகத்துக்கு 20% தூக்கி கொடுத்தவர், யாருமே செய்யலை இது. அதை நம்ம வந்து நம்ம சாதி ஜனங்கள்லாம் மனசில் வச்சுக்கோங்க. எடப்பாடி வந்து 10.5ன்னு பின்னாடி போகிற போக்கில் கடைசியாக வந்து சொல்லி செயல்படுத்த முடியாத, கோர்ட்டுக்கு போய் எதுவும் நம்மளால் பதில் சொல்ல முடியாத மாதிரி வச்சுட்டு ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்கிறீங்க. கரெக்டு, எடப்பாடி கடைசி நேரத்தோட செய்து ஏமாத்தினார் போனார். ஆனால் மருத்துவர் ramadoss பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு மனிதர் இல்லாமல் நீங்கள் இந்த அளவுக்குலாம் நீங்கள் பேச முடியுமா? திமுகவில் கொத்தடிமைகளாக தான் இருந்தீங்க. வன்னியர் சமூகத்தில் திமுகவில் கொத்தடிமைகளாகத்தான் இருந்தீங்க. நெஞ்சை நிமிர்த்தி இந்த சமூகம் இந்த இது என்னுடைய உரிமை அப்படின்னு பேசுனது மருத்துவர் ramadoss அரசியலுக்கு பிறகுதான். இதை வன்னியர் சமூகத்தினுடைய பெரும்பகுதி இளைஞர்கள் மறுக்க முடியாது. அவர் எடுத்த போராட்டம், அந்த எடுத்த போராட்டம் எவ்வளவு போராட்டம், எவ்வளவு இழப்புகள், எவ்வளவு இன்னல்கள், எவ்வளவு உயிர் தியாகம். அந்த மருத்துவர் ramadoss எடுத்த அந்த போராட்டத்தில், இடஒதுக்கீடுக்கான போராட்டத்தில் எவ்வளவு உயிர் இழப்புகள், எவ்வளவு வழக்குகளை சந்திச்சது. இன்றைக்கும் சாட்சியாக இருக்கிறாரு தீரன் இருக்கிறார், இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்படியெல்லாம் இன்னல் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க, எவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில் இந்த சாதிக்காக ஓடி ஓடி வேலை செய்துட்டு இருந்தாங்க. அவர்களுடைய அந்த போராட்டத்தினுடைய வெற்றி தான் வந்து கருணாநிதி இதெல்லாம் செய்தார் அப்படின்ற ஒரு வார்த்தை அந்த சந்திரன் இந்த வன்னியர் சமூகம் சொல்ல முடியல. திமுக தான் செஞ்சது. எதுக்கெடுத்தாலும் இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற பழக்கம் அவங்களுக்கு இருக்குது. எது ஒன்று வெற்றி அடைகிறதோ அதில் வந்து திமுக ஸ்டிக்கர் ஒட்டிடுறது, பெரியார் ஸ்டிக்கர் ஒட்டிடுறது, முடிஞ்சு போச்சு கதை. அப்போ மருத்துவர் ராமதாசுடைய களப்பணி என்னாச்சு, அவருடைய உழைப்பு என்னாச்சு? அவர் இல்லாமல் போயிருந்தாங்கன்னா இன்னைக்கு நீங்கள் இதில் இந்த உரிமையை பேச முடியுமா, இல்லை திமுகவுடைய கொத்தடிமைகளாக உட்காந்துட்டு இருப்பீங்களா? அதான் கேள்வி. இப்போ மருத்துவர் ராமதாசுடைய இந்த உழைப்பு, அவர் எடுத்த அந்த தியாகம், அவர் சார்பாக நடந்த போராட்டங்களில் விழுந்த களப்பணி, இதுக்கு இந்த உயிர் பலி, இதுக்கெல்லாம் என்ன பதில்? அந்த உயிர் பலி கொடுக்க போய் தானே இந்த அளவுக்கு வந்திருக்குது இன்னைக்கு. அதிமுக செய்யலை, அந்த ஓட்டு வேணும், அந்த சாதி ஓட்டு வேணுன்றதுக்காக கருணாநிதி வந்த உடனே அதை செய்தார். இதுதான் ஓகே. போராடாமல் விட்டிருந்தால் எத்தனை ஆண்டுகளாக 67லிருந்து திமுக இருக்கிறது. அதிமுக எம்ஜிஆர் பீரியட்ல அதுவும் அவர் உடல்நலம் குன்றி போய் மருத்துவமனையில் உயிருக்கு போராடிட்டு இறுதி கட்டத்தில் இருந்த அந்த காலகட்டத்தில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. எதுக்கு வன்னியர் சமூகத்தில் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் பின்னணியில் அதிமுகவிலிருந்து இதுக்கு உடந்தையாக இருந்துட்டு இருந்தாங்க, நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மிக பெரும் ஒரு போராட்டம். அப்போதான் அந்த மரம் வெட்டி இந்த பழியெல்லாம் அது சுமக்குது. இவ்வளவு வழிகளை சுமந்து அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக்கி கொடுத்த இந்த வழியில வந்து உக்காந்துக்கிட்டு இது இவர் தான் கொடுத்தாரு, கலைஞர் தான் நமக்கு செய்தார் அப்படின்னு அந்த கட்சியை இன்னொரு வன்னியர் சமூகத்துக்குன்னே வந்து அவ்வளோ இழப்புகள் சந்திச்சா அந்த கட்சியை அனாவசியமாக நீ வந்து கொச்சைப்படுத்துகிற விதத்தை எப்படி ஏற்க முடியும்? இதுக்கு சொல்லுங்க, இதுக்கு பதில் என்ன?
கம்யூனிஸ்ட்லேயே நிறைய வன்னியர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் பொதுவாக இந்த மக்களுக்கு உண்டான உரிமைகள் கிடைக்க வேண்டியதில்லை, அர்த்தம் இருக்கிறது, நியாயம் இருக்கிறதுன்னு குரலை எழுப்பிக்கிட்டு ஆதரவாக நின்னா அவர்களுடைய பங்களிப்பு இதில் என்ன? எப்படி நீங்கள் இதில் திமுக, Stalin, கருணாநிதியை மட்டுமே வச்சுட்டு பேசிட முடியும்? எஸ்.எஸ். சந்திரனுக்கு இருக்கிற கேள்வி இது வந்து ஒரு நியாயமான கேள்வி. இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் நம்ம கேட்குற ஒரு மையப்புள்ளி என்னன்னா, சாதியை ஒழிச்சோம் நாங்கள் நேற்று தான், முந்தா நாள் தான், போன மாதம், போன வருஷம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே வடிவேலு பாணியில் நொறுக்கிட்டோம், தூள் தூளாக நொறுக்கிட்டன்றப்ப இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் சாதியை சொல்லி ஓட்டு கேட்டுக்கிட்டு, சாதியை சொல்லி கூட்டம் கூட்டமாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு, இந்த சாதியை இங்கே நிற்க வச்சாதான் ஓட்டு அதிகமாக விழும், அப்படி ஜெயிச்சிடலான்ற ஒரு திட்டத்தோடு இருக்கிறீங்கன்னா சாதியை வளர்க்குறீங்களா ஒழிக்கிறீங்களா? தேர்தல் ஆணையம் இப்படியான விஷயங்களெல்லாம் அங்கீகரிக்கிறதா? பிளவுபடுத்தி சாதியை பற்றி பேசி வாக்குகளை கேட்கறது சரியா தவறா அப்படின்ற கேள்விக்கு யார் பதில் சொல்லுவது? இதில் வேற இந்த திராவிட மாடலை இந்தியாவுக்கே கொண்டு போக போகிறதா எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மானங்கெட்ட வேலையை எடுத்துக்கிட்டு இந்தியாவுக்கே போகிறதாமா? இது உண்மையிலே மானங்கெட்ட வேலை, துப்பு கெட்ட வேலை, இது வெக்கங்கெட்ட வேலைன்னு சொல்கிறது. இன்னொரு வன்னியர் சமூகத்துக்குன்னு தியாகம் பண்ணி உருகியனதாக நம்ம அப்படி இன்ன வரைக்கும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறோம் பாட்டாளி மக்கள் கட்சி. அதை கொச்சப்படுத்தி விட்டு நீங்கள் இப்படி உயர்த்துறீங்க யாரோ ஒருத்தருக்காக வேண்டி மொத்த இனத்தினுடைய ஒரு உரிமையை நீங்கள் அடகு வைக்கிற வேலையை செய்கிறாரு சந்திரன். இது யார் அவருக்கு கொடுத்த அதிகாரம்? இது நீங்கள் மற்ற மாநிலத்தில் போய் இந்த மாதிரிலாம் செய்திட முடியுமா? இன்னொருத்தருடைய உரிமையை அதன் மூலமாக போராட்டத்தின் மூலமாக விளைந்ததை நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டுற மாதிரி மற்ற இடத்துல செய்ய விட்டுருவாங்களா? இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் உலகம் முழுக்க, இந்தியா முழுக்க போவீங்களா அந்த மாடல் எடுத்துக்கிட்டு, திராவிட மாடல் எடுத்துக்கிட்டு? உண்மை திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கிறேன்னாக்கா, நீங்கள் இங்கே வந்து சாதியை ஒழிச்சுதான் சொல்கிறீங்களா? உங்கள் மண்ணில் இன்ன வரைக்கும் ஒரு பட்டியல் சமூகம் இல்லை, மிக மிக மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம்னு சொல்லக்கூடிய மைனாரிட்டி இந்த இருக்கக்கூடிய எம்பிசிலேயே ஒன்று இருக்கக்கூடிய இல்லை பெரும்வாரி எம்பிசி முதலமைச்சரை இங்கே வரல. யார் எந்த குடும்பம் உட்காந்துட்டு இருக்குது கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே அப்படின்றதுக்கு இந்த மாடலை நீங்கள் இந்தியா முழுக்க கொண்டுட்டு போக போகிறீங்க. ஆனால் இந்தியா முழுக்க பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அட்டவணை பிரிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஷெட்யூல்டு காஸ்ட்டை சேர்ந்த 6 பேர் 6 மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்துட்டு போயிட்டாங்கன்னு பல முறை பேசியிருக்கிறேன். அங்கே அதிக பெரும்பான்மை சமூகம் எம்பிசி நாட்டை ஆண்டதெல்லாம் நிறைய இடத்துல இருந்திருக்குது. இங்கே என்ன நடக்குது? ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக மருத்துவர் ramadoss சொன்னதாக நாளேட்டில் வருகிறது, வெறும் 10,000 பேர் மட்டும் இருக்கக்கூடிய இந்த சமூகம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டை. சரிதானே அந்த கேள்வி? மிக பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய சாதிகள்லாம் வந்து பிளவுபட்டு அவங்கள அடித்து ரத்தம் குடிச்சு ரத்தம் சிந்திக்கிட்டு இருக்கிறாங்க. மைனாரிட்டி, மிகவும் மைனாரிட்டி, ஒரு 10,000 பேருக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் இது கூட இங்கே வந்து ஒட்டிக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த மருத்துவர் சமூகம்னு இருக்குது. தமிழ் பண்பாட்டில் தமிழர்களாக தமிழ் கலாச்சாரத்தோடு தமிழுக்கு முன்னோடியாக இருந்துகிட்டு இருக்கிற மருத்துவர் சமூகம், ராஜ வைத்தியத்துக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த மருத்துவ சமூகம், அவங்கக்கிட்ட தான் மருத்துவமே இருந்துக்கிட்டு இருந்தது. அவர்களை நாவிதராக ஆக்கிட்டீங்க. இப்போ அதையும் கூட இவங்க சேர்த்துக்கிறாங்க. இசை வெள்ளாளர் அப்படின்னு இவங்களையும் கூட சேர்த்துக்கிறது.
இப்படி இருக்கக்கூடிய மைனாரிட்டி இருக்கிற 10,000 பேர் கூட இல்லாத நீங்கள் வந்து இந்த நாட்டை ஆண்டுட்டு இருக்கீங்க. மிக பெரும் சமூகமாக இருக்கக்கூடிய இவர்கள் ரோட்டில் நின்றுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும், சாதி சண்டை. அந்த சாதி சண்டை போட்டுக்கிறதுக்காக தான் சந்திரன் மாதிரி ஆட்கள், இப்போ இந்த மாதிரி ஆட்கள் வெளியில் போனானுங்கன்னு பேசுகிறப்ப சாதி சண்டை வருமா வராதா? மிக பெரும் சாதிகளுக்குள்ளாக இங்கே சண்டை போட்டுட்டு உட்காந்துருக்கக்கூடிய மைனாரிட்டி உட்காந்து ரத்தத்தை குடிச்சிட்டு இருக்குன்னு இதுதான் மருத்துவர் ஐயா கேட்குறாரு. இப்படி ஒரு மோசமான மாடலை தூக்கிட்டு இந்தியா முழுக்க நாங்கள் போக போகிறோம்னு வேற சொல்லுது திமுக. இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும். தேர்தல் ஆணையம் மட்டும் சரியான தேர்தல் ஆணையமாக இருந்தால் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் இப்படிலாம் சொல்லி பிரச்சாரம் பண்ணுறது பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட எதுக்காக இருந்தாலும் சரி, இது ரெண்டையும் சொல்லி பிரச்சாரம் பண்ணி ஓட்டு கேட்குறேன்னா அவனை பேன் பண்ணு, இந்த தேர்தலில் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு ஒழுங்குமுறை நீங்கள் என்னைக்கு கொண்டு வரீங்களோ அன்றைக்கி தான் தேர்தல் ஆணையம், இல்லைன்னா இல்லை. அதனால் சாதியை வளர்க்கக்கூடிய இவர்களுக்கு என்ன பாடத்தை யார் கற்பிக்க வேண்டும் என்பது காலம்தான் முடிவு செய்யும். இவர்களெல்லாம் சாதியை ஒழித்தவர்கள்னு சொல்லிட்டு இந்த 32 வகையரா வந்து ரோட்டுக்கு வந்து இனி வரும் பேசக்கூடிய அந்த ரோட்டுக்கு வந்து பேசுவாங்கல்ல, விமர்சனம் பண்ணுவாங்கல்ல, இதற்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னு பார்ப்போம். 2-3 நாளைக்கு பிறகு பார்ப்போம். இல்லைன்னா இதுக்கு இன்னொரு வீடியோ நம்ம போட்டு கேள்விகளை எழுப்பித்தான் ஆகணும். இப்படி சாதியை சொல்லி சாதியை வளர்த்து சாதியின் பேரில் ஓட்டு கேட்கக்கூடியவருக்கு திமுக, சாதியை ஒழிச்ச திமுக, பெரியார் படத்தை வைத்து கொண்டிருக்கிற திமுக என்ன பதிலை தருகிறது என்று பார்ப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.